வணக்கம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வம்சாவளியான ஆயர்குல மக்களின் கோரிக்கையை பாண்டவரணி குந்திமைந்தர்களின் சார்பாக மத்திய மாநில அரசிற்கு தெரியப்படுத்துகிறோம். பதினேழாம் நூற்றாண்டையே சுற்றி சுற்றி பேசும் பலருக்கும் பதினொன்றாம் நூற்றாண்டின் வரலாறு எப்படி தெரியும்? அந்த வரலாற்றை மறைக்கத்தான் ஆனந்த கோனார், கிருஷ்ண கோனார், கோனேரி கோனார், புலிய கோனார் ஆண்ட கோட்டையான செஞ்சி கோட்டையை திட்டமிட்டு தேசிங்கு ராஜா கோட்டை என்று மறைத்தனர். வீழ்த்தப்பட்ட வரலாறை, மறைக்கப்பட்ட வரலாற்றை வெளியிடுகிறோம். செஞ்சியையும் செஞ்சி கோட்டையையும் தமிழ்நாட்டில் அனைவரும் நன்றாக அறிவர். அது வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஓர் இடமாகும். இது தென்னார்காடு மாவட்டத்தில் திண்டிவனத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் திருவண்ணாமலை செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. செஞ்சிக்கு கிழக்கே செஞ்சியாறு எனும் வராக நதி ஓடுகிறது. செஞ்சியில் ஆனந்தகிரி, கிருஷ்ணகிரி, சந்திராயன் துர்க்கம் என்னும் மூன்று மலைகள் உள்ளன. இவைகளை சுற்றி கருங்கற்களால் மதிர்ச்சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. இம்மதிர்ச்சுவர்கள் பதினெட்டு மீட்டர் அகலமும் ஆறு மீட்டர் உயரமும் உள்ளவை. ஆனந்தகிரியின் உச்சியிலும் கிருஷ்ணகிரியின் உச்சியிலும் கோட்டைகள் கட்டப்பட்டுள்ளன. இக்கோட்டையை சுமார் இருபத்தி நான்கு மீட்டர் அகலமுள்ள அகழி சூழ்ந்துள்ளது. செஞ்சி என்ற சொல் எப்படி வந்தது என்பது குறித்து பல செய்திகள் சொல்லப்படுகின்றன. ராமாயணத்தில் மூர்ச்சித்து வீழ்ந்த வானர சேனையினை எழுப்புவதற்காக அனுமன் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துக்கொண்டு வந்தபொழுது இங்கு சிறிது வீழ்ந்ததால் ஏற்பட்ட பெயர் என்பது ஒன்று. அங்கு கிராமத்தில் உள்ள செஞ்சியம்மன் என்பது கிராம தேவதையாய் இருந்து வந்தாள். அவளை கிராமத்தவர்கள் வழிபட்டு வந்தார்கள். அது நடுக்குண்டின் அருகில் இருந்தமையால் அதை சார்ந்த கிராமம் செஞ்சியம்மன் கோட்டை என மாறி இப்பொழுது செஞ்சி என வழங்கப்படுகிறது என்பது மற்றொன்று. ஆனந்தகிரி இப்பொழுதுள்ள ராசகிரி என்று வழங்கப்படுகிறது. இதன் உயரம் சுமார் இருநூற்றி நாற்பது மீட்டர். மூன்று குன்றுகளுள் இதுவே உயரமானது. இதன் உச்சியில் கோட்டையும் அரங்கநாதர் கோவிலும் தானிய கிடங்குகளும் மருந்து கிடங்கும் மணிக்கூண்டும் பீரங்கி அமைந்த மண்டபமும் வற்றாத நீர் நிறைந்த சுனையும் உள்ளன. இதன் அடியில் கோட்டை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. இதற்கு உட்கோட்டை என்பது பெயர். இந்த உட்கோட்டையின் தெற்கே சக்கர குளமும் செட்டிக்குளமும் உள்ளன. இவ்வுட்கோட்டையில் தானிய களஞ்சியங்களும் சிலம்பு பயிற்சி கூடமும் நீராடும் இடங்களும் போர் வீரர்கள் தங்கியிருந்த இடங்களும் காணப்படுகின்றன. அவற்றை அடுத்து கல்யாண மகால் உள்ளது. அது பல அடுக்குகளை கொண்டது. சுமார் இருபத்தி நான்கு மீட்டர் உயரம் உள்ளது. அம்மலைகளைச் சுற்றி பல அறைகள் உள்ளன. கிருஷ்ணகிரியின் உச்சியில் தானிய களஞ்சியங்களும் கொலு மண்டபமும் நீர் சுனையும் கோபாலசுவாமி கோவிலும் உள்ளன. இதற்கு மேலே செல்வதற்கு படிகள் உள்ளன. சந்திராயன் துர்க்கத்தின் உச்சியில் ஒரு கோட்டை உள்ளது. அதன் மேற்பாகத்தையொட்டி வெங்கடரமண சுவாமி கோவில் உள்ளது. கீழே உட்கோட்டை அருகில் உல்லாகான் மசூதி உள்ளது. இவை அனைத்தும் சரித்திர புகழ்பெற்ற இடங்களாகும். இப்பொழுது அரசாங்கத்தாரால் போற்றி பாதுகாக்கப்படுகின்றன.
செஞ்சிக்கோட்டையின் வரலாறும் செஞ்சிக்கோட்டை பிறந்த கதையும் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வரலாற்றிலும் பெரும்பாலும் பதினான்காம் நூற்றாண்டின் விசயநகர பேரரசின் காலத்திலும் பிறகு முகமதியர் காலத்திலும் அதன் பிறகு பிரெஞ்சுக்காரர் ஆதிக்கத்திலும் செஞ்சியை பற்றிய செய்திகள் ஓரளவு காணப்படுகின்றன. ஆனால் செஞ்சி நாட்டினை நிறுவி செஞ்சிக்கோட்டையை கட்டி பல ஆண்டுகள் யாதவ மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள் என்பது பலருக்கும் தெரியாது.